என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three ads சம்பந்தமா வந்து நான் பல வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். My V three ads மூலமா வாழ்க்கையில வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் வந்து காத்து அடிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசம். இதன் அடிப்படையில வந்து கம்பெனி இழுத்து மூடி இருக்காங்க. அதே மாதிரி எம்டி சக்தி ஆனந்தன் அவர்களையும் கைது பண்ணி இப்போ வந்து ரிமாண்ட்ல வெளியே விட்டுருக்கிறாங்க ஜாமீன்ல. சோ இதோடைய போக்கு எப்படி இருக்கும், ஃபியூச்சர்ல வந்து my V three பிரகாசிக்குமா இல்ல வந்து இருண்டு போகுமா அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம கையில எடுத்துக்கிட்டு நிறைய வீடியோ நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் இப்போ ஒரு புதிய செய்தி அந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு நான் சொல்ல காத்திருக்கேன். அந்த புதிய விஷயங்களுக்காக நீங்க கண்டிப்பா இந்த வீடியோ தொடர்ந்து ஃபுல்லா நீங்க பார்க்கணும், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதே சமயத்துல ஆதரவு தெரிவிக்கணும். மீண்டும் எழுணும்னு சொன்னாக்கா உங்களுடைய I love மைத்ரின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் கூடிய தாரக மந்திரத்தை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா இருங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. My V three ads, I F S, Arudra, Elfin Elcom, P S L இந்த ஸ்கேம்லாம் வந்து எதனால் நடந்துச்சுனாக்கா காழ்ப்புணர்ச்சி, தவறான வழிமுறைகள், அரசாங்கத்துடைய ஒரு டையப்பு இல்லாதது, கொரோனாவுடைய காலகட்டம், இந்த விஷயத்துலதான் வந்து எல்லாமே வந்து நஷ்டத்துல போச்சு. இதுல பல ஆயிரம் கோடி மக்களுடைய பணத்தை வந்து வாரி சுருட்டிட்டு போனாங்க. மக்களுக்கு கொடுக்க முடியாம போயிடுச்சு. இன்ன வரைக்கும் பிஎஸ்எல் உடைய பணம் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து யாருக்குமே கிடைக்கல. எல்பின் எல்காம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து கிடைக்கல. ஆருத்ரா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து கிடைக்கல. இன்டர்நேஷனல் பைனான்ஸ் சர்வீஸ் ஐஎஃப்எஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து கிடைக்கல. இப்ப பாத்தீங்கன்னா my V three ads ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொரோனா காலத்தை தாண்டியும் அந்த வீறு நடை போட்ட அந்த கம்பெனி இன்னைக்கு முடங்கி கிடக்கு அப்படின்னு சொல்லும் போது நமக்கு கண்டிப்பா வருத்தமா தான் இருக்கு. அதே சமயத்துல வந்து இப்போ வந்து எம்டி சக்தியானந்தன் வந்து நம்பிக்கை நட்சத்திரமா மக்களுடைய மனசுல கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் மக்கத்து மக்கள்ல அவங்க மனசுல நிக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே சமயத்துல வந்து இஓடபிள்யூ அதிகாரிகள் வந்து இதுக்கு நீதி கிடைக்கணும்னா, உங்களுக்கு பதில் கிடைக்கணும்னா, உங்க போட்ட பணம் திரும்ப கிடைக்கணும்னா எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்க விசாரணை பண்ணி ஒரு ஒன் ஆர் டூ இயர்ல உங்களுக்கு வந்து பணத்தை நாங்க கொடுக்குறோம், இது மாதிரி கம்பெனி வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. அதே சமயத்துல வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வந்து ஆஹ் இந்த கம்பெனியில வந்து முதலீடு பண்ணியிருக்கிற முதலீட்டாளர்களுக்கு எம்டி சக்தியானந்தன் சொன்ன ஒரு மெசேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாயை நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கக்கூடிய புதிய செய்தியை தான் நான் ஏற்கனவே தலைப்புல சொன்ன மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இஓடபிள்யூ அதிகாரிகள்கிட்ட அறிக்கையா எழுத்துப்பூர்வமா அவர் கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து குட் இன்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா my V three அப்படிதான் சொல்லிட்டு சொல்ல முடியும். குட் ஐடியான்னு சொல்லி பார்த்தா my V three தான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம பேட் சுச்சுவேஷன் அமைஞ்சதும் my V three தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. சோ இந்த கம்பெனி மாதிரி நிறைய கம்பெனி தமிழ்நாட்டுல இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிச்சுன்னா வந்து அந்த எந்தெந்த கம்பெனி சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட்ஸ் தெரிவிங்க. எனக்கு நிறைய தெரியும், இன்னும் ரெண்டு மூணு கம்பெனி இருக்குது. ஆனா அதெல்லாம் வந்து ட்ரெண்ட்ல இருக்கு, கறந்து ஓடிக்கிட்டு இருக்குது. My V three ஏன் இப்படி சுச்சுவேஷன்ல பாதிக்கப்பட்டதுனாக்கா பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய அவருடைய கம்ப அதாவது அணுகுமுறை, கம்பெனியை வந்து அரசோட நெருக்கம் வேணும், முறையான அனுமதி வாங்கியிருக்கணும், ஹெர்பல் ப்ராடக்ட் வந்து தயார், அதாவது டேட் ஆஃப் மேனுஃபேக்சர் டேட் கொடுத்து எக்ஸ்பைரி டேட்டு, இன்னும் சொல்ல போனாக்கா அதுக்கு லைசன்ஸ், முறையான காவல்துறை அனுமதி, இதெல்லாம் வாங்கி முறையா செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல பார்க்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த இன்சென்டிவ் வந்து கரெக்டா கொடுக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு தரப்பார் வாதம் இருந்துகிட்டு இருக்குது. நிச்சயமா அந்த இது இரு சரியான இருந்ததுனாக்கா அந்த கம்பெனி மேல அரசு எடுத்த நடவடிக்கை நமக்கு வந்து ஏத்துக்க தான் வேணும். அதே சமயத்தில் நல்ல ஒரு லட்சியம் வெல்வர் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன தாரக மந்திரத்தை சொன்ன எம்டி சக்தி ஆனந்தன் மறுபடியும் வீறு கொண்டு எந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பா இந்த வீடியோல நான் வந்து பதிவு பண்ண போறேன். அது மட்டும் இல்லாம நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ், இந்த கம்பெனி வராது அப்படிங்கிறவங்க எத்தனை பேரு, இந்த கம்பெனி மீண்டும் வரும் அப்படிங்கிறது எத்தனை பேரு அப்படிங்கிறத பொறுத்து ஒரு நம்மளே ஒரு பரிசீலனை, அதாவது ஒரு கெஸ், அதாவது பரீட்சையில பாஸ் ஆயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோரிக்கையை வச்சிருக்கேன். என்ன நீங்க கமெண்ட்ஸ் பண்றீங்கிறத நான் பொறுத்து பாக்குறேன். பாசிட்டிவா உள்ளவங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பா நான் நெக்ஸ்ட் வீடியோல நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா எடுங்க. பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனே கூட வந்து கணிக்கிறேன். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பாசிட்டிவ் எனர்ஜியோட பாசிட்டிவா எழுதின உங்களுடைய பேர்களையும் அவங்களுடைய நோட்ஸ்களையும் நான் உங்ககிட்ட சொல்றேன். நன்றி.